கடந்த 6 மாதங்களாக நான் அதிக அளவிலே சந்தித்தது நம் கட்சியின் மாவட்ட செயலாளர்களை சந்தித்திருக்கின்றேன். அதுவும் கடந்த மாதங்களில் ஒவ்வொரு 15 நாட்களில் ஒன்று மாவட்ட செயலாளர்களை சந்திக்கின்ற ஒரு சூழல், அடுத்தது மாநில நிர்வாகிகளை சந்திக்கின்றேன், அதே போன்று தொகுதி நிர்வாகிகள், தொகுதி பொறுப்பாளர்களை சந்தித்து வருகின்றேன். சந்திப்பின் நோக்கம் நாம் திட்டமிடுதல், 2026 நாம் எப்படி வெற்றி பெறலாம், நம் கட்சியை எப்படி பலப்படுத்தலாம் என்ற நோக்கத்திலே தொடர்ந்து நான் சந்தித்து வந்தேன். ஆனாலும் ஒன்றிய நிர்வாகிகளை எனக்கு சந்திக்க வேண்டும் என்ற நோக்கம், எனக்கு ஆர்வம் பல மாதங்களாக இருந்தது. அதற்கு ஒரு சூழல் அமையவில்லை. ஆக இன்று ஒன்றிய செயலாளர்கள், ஒன்றிய தலைவர்கள், பேரூர் நகர செயலாளர் தலைவர்களை சந்திக்க வேண்டும். சந்தித்து உங்களுக்கு இன்னும் உற்சாகம் தர வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த சந்திப்பு, ஒன்றிய நிர்வாகிகள் உங்களுக்காகவே நடைபெற்றிருக்கின்ற இந்த சந்திப்பு, இந்த கூட்டம் இது. இந்த கூட்டத்திலே நீங்கள் தான் ஹீரோக்கள். ஏன்னா நான் தொடக்கத்திலே சொன்ன முதல் வார்த்தை என்ன சொல்லியிருக்கிறேன், வருகின்ற 2026 எந்த கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும், யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று நிர்ணயிக்கக்கூடியவர்கள் யாரு? நீங்கள் தான். இங்க இருக்கின்ற ஒன்றிய செயலாளர்கள், ஒன்றிய தலைவர்கள், ஒன்றிய நிர்வாகிகள் தான். நீங்க தான் நிர்ணயிக்க போறீங்க. அதே போன்று இன்று நம் கட்சிக்கு யாரு கதாநாயகன் என்று பார்த்தால், என்னை பொறுத்தவரை நம் கட்சிக்கு கதாநாயகன் யாரு? மேடையில் யாரும் கிடையாது, நானும் கிடையாது, முன்வரிசையில் இருக்கவங்களும் நீங்களும் கிடையாது. இங்க இருக்கின்ற உங்களுக்கு பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறாங்க பாருங்க, ஒன்றிய நிர்வாகிகள், அவங்க தான் என்னை பொறுத்த வரைக்கும் நம் கட்சியின் உள்ள கதாநாயகன். மாவட்ட செயலாளர்கள் நீங்க வந்து இயக்குநர்கள், டைரக்டர், நீங்க வெறும் டைரக்டர் தான், அவங்க தான் ஹீரோ. அந்த வகையில அவர்கள் தான், ஏன்னா களத்தில் நேரடியாக செயல்படுகின்றவர்கள், களத்திலே நேரடியாக அங்கே செல்கின்றவர்கள். உங்களை நம்பிதான் கட்சி இருக்கு. நீங்க தான் கட்சிக்கு மிக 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 முக்கிய பொறுப்பில் இருக்கிறீர்கள். அப்படி அந்த பக்குவம், அந்த வேகம் உங்களுக்கு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இங்கே உங்களை நான் சந்திக்கின்றேன். இந்த சந்திப்பு எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கின்ற ஒரு சந்திப்பு, சந்தோஷமான ஒரு சந்திப்பு, உங்களை சந்திக்கின்ற இந்த ஒரு சூழல்.